என் பிள்ளையே, இப்போது நீ சந்திக்கிற பிரச்சனைகள் உனக்கு பெரியதாக தெரிகின்றன. அவை மலை போல உயரமாய் இருக்கின்றன போல இருக்கலாம். அவை தீர்க்கப்படாதவையாக, முடிவே இல்லாதவையாக தினமும் உன் மனதை சோர்வாக ஆக்குகிறன. ஆனால் என் வார்த்தையை கேட்டுக்கொள். உன் பிரச்சனைக்கு முடிவும் உண்டு. அது இன்றே தொடங்குகிறது. நீ தினமும் கண் விழித்து என்னை பார்த்து அழுகிறாய். கர்த்தாவே, இது எப்படி முடியும் என்று கேட்கிறாய். நான் சொல்கிறேன், உனது ஒரு ஜெபத்துக்கு கூட நான் பதில் தராமல் இருக்க மாட்டேன். நீ தூங்கும் நேரத்திலும், நீ ஏங்கும் நேரத்திலும், நீ வசதியின்றி நடக்கும் போதிலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். உனது வாழ்வில் ஏற்பட்ட இழப்புகள், தோல்விகள், மனக்கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை குறைக்கவில்லை. மாறாக அது உன்னை எளிமையிலும் என் மீது நம்பிக்கையிலும் வைக்கட்டும். நீ இப்போது இறங்கி சென்ற நிலையில் இருந்தாலும் நான் உன்னை மேலே எழுப்புகிற தேவன். உனது கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுகிற கர்த்தன். உனது காலையை ஆனந்தம் மிகும் நாளாக்குகிற தேவன். நீ இன்று எதிர்கொள்கிற பிரச்சனைகள், பணமின்மை, குடும்பக் கழிப்பு, நம்பிக்கை துரோகம், உடல்நல சோதனை, அவை எல்லாம் முடிவடையப் போகின்றன. ஏனெனில் உன் வாழ்க்கையின் போக்கை மாற்ற நான் எழுந்திருக்கிறேன். நீ சோர்ந்து போக வேண்டாம். நான் உன்னோடு நடக்கிறேன். நீ தனியாக இல்லை. உன் பிரச்சனையின் நடுவே நான் இருக்கிறேன். நீ ஏமாற்றப்பட்டாய். நீ விரும்பியவர்கள் உன்னை விட்டு சென்றார்களே. நீ வேலை இழந்தாய். நீ குடும்பத்தில் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டாய். நீ ஒளிந்து அழுதாய். அந்த ஒவ்வொரு தருணத்திலும் நான் உன் அருகில் இருந்தேன். நீ அதை உணரவில்லை என்றாலும் நான் உன்னை விட்டு விலகவில்லை. நீ கூறுகிறாய், இப்படி இருந்தால் வாழ்வில் என்ன அர்த்தம்? அர்த்தம் உண்டே. உன் வாழ்க்கை என் கரத்தில் இருக்கிறதாலே நீ நினைக்கிற எல்லா முடிவுகளும் என் திட்டங்களில் ஆரம்பங்களாக மாறும். நீ எதிர்பாராத விதத்தில் என் ஆசீர்வாதம் வரும். உன் கண்கள் வீழ்ச்சியால் மங்கியிருக்கலாம். ஆனால் என் வார்த்தை உன் உள்ளத்தை தெளிவாக மாற்றும். நான் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் தீர்வாக வருகிறேன். மனிதர்களால் முடியாததை என் ஆவியால் செய்து காட்டுகிறேன். நீ போராட வேண்டியதில்லை. நான் உன் காகம் போல் போராடுவேன். நான் உனக்காக முன்னின்று செயல்படுகிறேன். நீ ஏமாற்றங்களால் சூழப்பட்டிருக்கலாம். நீ வாழ்க்கையில் முன்னேற முடியாமலிருப்பது போலிருக்கலாம். ஆனால் என் வார்த்தை உன்னை நிமிர்த்தும் வார்த்தை. உன் தாழ்வு முடிவுக்கு வரும்.
உன் உயர்வு என்மேல் வைத்த நம்பிக்கையின் பரிசாக வரும். நீ வருகிற நாட்களில் என்னை சாட்சியாக பார்க்கப் போகிறாய். உன் பிரச்சனைகள் ஒரு நாள் சாட்சி என்ற தலைப்பை தரும். நீ சொல்வாய், நான் சோதனைக்குள்ளான போது நான் தனியாக இருந்தேன் என்று நினைத்தேன். ஆனால் இயேசு என்னோடு நடந்தார். உன் ஒவ்வொரு ஜெபத்திற்கும் நான் பதில் அளிக்கிறேன். அது இப்போது தோன்றாவிட்டாலும் அது நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் வரும். விலக்கப்பட்ட ஆசீர்வாதங்கள் இன்று திறக்கப்படும். விலக்கப்பட்ட வாயில்கள் திறக்கப்படும். விலக்கப்பட்ட மக்கள் மீண்டும் உன்னை மதிப்பர். ஏனெனில் நீ என் பிள்ளை. நான் உன் கண்ணீரை காண்கிறேன். நான் உன் பிரார்த்தனைகளை கேட்கிறேன். உன் வாழ்க்கையின் பாதையை யாரும் புரிந்து கொள்ளவில்லை. அதை நான் மட்டுமே அறிவேன். நீ இன்று என்னை முழுமையாக நம்பு. நீ சந்திக்கிற பிரச்சனைகள் தீரும். அவைகள் தாமதமாக இருந்தாலும் தொலைக்கப்படுவதில்லை. உனக்கு நம்பிக்கை கொடுக்க வந்திருக்கிறேன். நீ பயப்படாதே. நான் உன்னோடு இருக்கிறேன். நீ இன்று கேட்ட ஜெபம் நாளை சாட்சியாக மாறும். நீ சிந்தித்த முடிவு நாளை புதுவிதமாக தெரியும். ஏனெனில் நான் உன் தேவன். உன் பிரச்சனைக்கு தீர்வு நான். நீ நம்புகிற அளவுக்கு நான் செயல்படுகிற அளவு அதிகமாயிருக்கும். என் அன்பு பிள்ளை, நீ சந்திக்கிற பிரச்சனைகள் உனக்கு அர்த்தமில்லாதவையாக இருக்கலாம். நீ எண்ணும் எண்ணங்கள் குழப்பமாக இருக்கலாம். அது உன் நிம்மதியையே கெடுத்துவிட்டது. உன் கண்கள் தூங்காமல், உன் மனம் அமைதியின்றி, உன் நாள் மங்கலமாகிவிட்டதா? நான் பார்க்கிறேன் நீ சுமக்கும் பாரத்தை. நீ யாரிடமும் பகிர முடியாத உனது மனக்கடுமையை நான் அறிவேன். உன் அமைதியை கெடுக்கும் அந்த ஒவ்வொரு பிரச்சனையிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சொல்கிறாய், ஏன் இது எல்லாம் எனக்கு மட்டும் நடக்கிறது? நான் சொல்லுகிறேன், உன்னை நான் சோதிக்கவில்லை. மாறாக வளர்த்திட உன்னால் நான் ஆளாக்கப்படுகிறேன். உன் வாழ்க்கையின் ஏழை நிலை இன்று முடிவடையும். உன் பிரச்சனையின் நாட்கள் குறைவடைகின்றன. நீ தப்பிக்க முடியாத போலிருக்கும் ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாய். தினமும் மன அழுத்தம், நேரம் போகாமல் போல உணர்வு, எதிலும் ஆசை இருக்காமல் போய்விட்டதா? நான் உன்னுள் புதிதாய் ஒரு வாழ்க்கையை துவங்க வைக்கிறேன். நீ அழுது வெளியே போவதை நான் அனுமதிக்கவில்லை. மாறாக நீ சிரித்து நுழைவதை நான் ஏற்படுத்துகிறேன். நீ பார்க்காத வழியில் நான் வேலை செய்கிறேன். உனக்குத் தெரியாமலே சில மனிதர்களை நீக்கு செய்கிறேன். நீ யாரோடு நம்பிக்கை வைத்தாய்? அவர்கள் உன்னை விட்டு சென்றார்கள். அது உனக்கு வேதனைதான்.
ஆனால் என் திட்டத்தில் அந்த வெற்றிடத்தை நான் நிரப்புகிறேன். நீ இழந்ததை விட சிறந்ததை உனக்குக் கொடுக்க விரும்புகிறேன். நீ ஏற்கும் அளவுக்கு மிகுந்த ஆசீர்வாதத்தை உன் கரங்களில் தருகிறேன். நீ பயத்தில் நடுங்குகிறாய். நீ என்னால் முடியும் என்ற நம்பிக்கையை இழந்திருக்கலாம். ஆனால் நீ எத்தனை முறை சோர்வுற்றாலும் நான் ஒருபோதும் சோர்வடைய மாட்டேன். நான் உன் பெயரைக் கூறி அழைக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். நீ பிழை செய்திருக்கலாம். பழைய தவறுகள் இன்று உன்னை குற்ற உணர்வில் ஆழ்த்தியிருக்கலாம். ஆனால் என் கிருபை உன்னை புதிதாக்குகிற கிருபைதான். உன் பாவங்களை மன்னித்து நீண்ட நாள்கள் வாழ வைக்கும் தேவன் நான். நீ நம்பிக்கை இழந்திருக்கலாம். உன் வாழ்க்கை இருட்டாகி இருக்கும். ஆனால் உன் இருளில் ஒளியாக நான் வருகிறேன். நீ வெளியே வர ஒரு வாசலை திறக்கிறேன். என்னை மட்டும் நம்பு. உன் பிரச்சனைக்கு முடிவு உண்டு. உன் கண்ணீர் நிறைந்த நாட்கள் சாட்சியாக மாறும். நீ எந்த வாசலையும் திறக்க முடியாமல் தடுமாறுகிறாய். நான் உனக்காக புதிய வாசல்களை திறக்கிறேன். பணவாசல் திறக்கப்படும். வாழ்க்கை வாசல் வெளிச்சமாகும். உன் எதிர்காலம் பரிசுத்த நம்பிக்கையில் நிலைக்கப்படும். நீ விழுந்த இடமெல்லாம் எழும் இடமாக மாறும். நீ பயந்து போன அந்த நிமிடங்களை தைரியத்தின் அடையாளமாக மாற்றுவேன். பரிசோதனைகள் வந்தாலும் நீ என் பிள்ளை என்பதனால் அதை வெல்லும்படி சக்தி தருகிறேன். நீ கண்களை மூடி அழுதாய். அந்த ஒவ்வொரு கண்ணீரும் என் கரங்களில் ஒளிந்திருக்கின்றன. அதை நான் வறண்ட நிலத்தில் ஊற்றி புதிய பயிர்களாக முளைக்க வைக்கிறேன். உன் கண்ணீர்தான் உன் வெற்றிக்கு விதையாய் மாறும். நீ பிரச்சனையை மட்டுமே பார்க்கிறாய். ஆனால் நான் தீர்வை முன்பே தயாரித்து வைத்திருக்கிறேன். நீ சந்திக்கும் சோதனைகள் உன்னை அழிக்க வரவில்லை. உன்னை உயர்த்திக் காட்ட என் இடைச்செருத்துகள். அவை முடிந்த பின் நீ புதிய நிலையிலிருப்பாய். நீ கேட்டாய், என்னுடைய ஜெபங்கள் கேட்கப்படுகிறதா? ஆம், என் பிள்ளையே. ஒவ்வொரு ஜெபமும் என் சந்நிதியில் எழும்பும். அதற்கு பதில்கள் என் திட்டத்திற்கேற்ப நேரத்திலே உண்டு. நீ இப்போது சோகமாக இருக்கிறாய். ஆனால் அந்த சோகமே ஒரு நாளில் சாட்சியாக மாறும். நீ சொல்லுவாய், நான் நினைத்ததும் கூட இல்லை. ஆனால் என் தேவன் அதைவிட அதிகமானதை செய்தார். நீ என் பிள்ளை. உன் பிரச்சனைகளுக்குள் நான் உனக்காக ஒரு சாமர்த்தியமாக இருக்கிறேன். எந்த ஒரு தடையும் உன்னை தடுக்காது. ஏனெனில் உன்மீது என் கரம் இருக்கிறது. உன் வாழ்நாள் முழுவதும் நான் உன்னுடன் இருக்கிறேன்.
நம்புங்கள். இந்த பிரச்சனை முடிவடைகிறது. இன்று ஒரு திருப்புமுனை. இன்று நீ மாற்றத்தைக் காணும் நாள். இன்று உன் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும் நாள். இன்று நான் உன்னை பார்த்து சொல்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். பயப்படாதே.